அஸ்ஸலாமு அலைக்கும். இது உம்ரா பயணத்தோட நூற்றி நாற்பத்தி ஆறாவது பார்ட். இதில் நான் வந்து இதுக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தஞ்சும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் என்னோடய உம்ரா பாட்டில் நீங்கள் பாருங்கள். நான் என்னென்ன அங்கே பார்த்தனோ எல்லாமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது அந்த உதைபியா உடன்படிக்கையை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. இது முடிஞ்ச அப்புறம் எங்களுக்கு இதை வேறு வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. இதுதாங்க அந்த உதைபியா உடன்படிக்கை. அதாவது ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் இங்கே தான் வந்து டென்ட்டு இருந்துட்டு உம்ராவுக்கு போகிறதுக்காக இருந்தாங்க. இதை பார்த்தீங்களா? இது என்னென்னா உள்ளே போயிட்டு எல்லாம் கிறுக்கி வைக்கிறதுனால இப்போது அந்த கேட்டு போட்டு மூடிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்படிப்பா எங்க நபி இப்படிப்பா அப்படின்னு நாம எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்போம். அதான் அப்ப ஏன் பிள்ளைய நேசிக்கிற அளவுக்கு கூட நாம நபியை அந்த அளவுக்கு நேசிப்பதில்லைன்றதுதான் உண்மை. அப்போ இதெல்லாம் நம்ம சொல்றோம், சரி கரெக்ட், இன்ஷா அல்லாஹ் இனிமே நம்ம என்ன செய்வோம், நபியை நேசிப்பதற்கு உண்டான அந்த முயற்சிகளை அந்த எண்ணங்களை கொண்டு வரணும். ஹைர் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட உம்மத்துல அல்லாஹ் தாலா நம்மை ஆக்குவானாக. நபியுடைய நேசம் கிடைச்சாதான் நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்துல நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்த அடைச்சி வச்சிருக்காங்க இல்லையா, இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு. அப்படியே உங்க ரைட் சைட்ல பாருங்க, இந்த அந்த இதுக்கு பக்கத்துல அந்த இரும்பு அடைச்சி வச்சிருக்காங்களா, அந்த இடத்துல ஒரு கிணறு, அது வந்து ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கு பேர் தான் பீர ஹுதைபியா. உங்க பள்ளிவாசல்ல நம்ம பயான் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க, அந்த ஹோட்டல்ல இன்னொரு இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு. இந்த இடம் தான். அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு, அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கு பேர் தான் ஹுதைபியாவுடைய கிணறு. அந்த கிணத்துக்கு பேரு ஹுதைபியாவுடைய கிணறு. சரி.